ஹாய் தலை எல்லாம் நேருக்கு வணக்கம் நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் கந்தரவக்கோட்டையில இருக்கிற சோத்துப்பாளையங்கிற ஒரு ஊர்ல தான் இருக்கும் இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அது மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கணும் ஆனா என்னமோ அது யாருக்கும் தெரியாம இருந்திருக்கு எனக்கே ஒரு நண்பரோட ஒரு செய்தினாலதான் இந்த கோயில் தெரிஞ்சு இன்னைக்கு அவசரமா கிளம்பி வந்தோம் ஏன்னா இடிக்கப் போறேன்னு சொன்னதனால சோழர் காலத்து கோயில இடிக்கிறாங்கன்னா நமக்கு மனசு எப்படி இருக்கும் ஆனா வந்து பார்த்தா தெரியுது ஓகே ரொம்ப சிதலம் அடைஞ்சிருந்ததுனால இந்த கோயிலை இடிச்சு புதுப்பிக்க போறாங்க ஆனா என்னதான் புதுப்பிச்சாலும் சோழர் காலத்து கோயில் மாதிரி வருமாங்கிறது நமக்கும் தெரியல அவங்களுக்கும் தெரியுமான்னு தெரியல கண்டிப்பாக அந்த மாதிரி வந்தால் மன மகிழ்ச்சியாக இருக்கும் இது ஒரு ஆயிரம் காலத்து சிவன் கோயில் தோழர் காலத்து சிவன் கோயில் எந்த அளவுக்கு கோயில் வந்து சிதலம் அடைஞ்சிருக்குன்னு பாருங்கள் நான் வந்து பார்த்ததுமே இன்னும் கோயிலுக்குள்ளே போகல ஏன்னா வெளி தோற்றங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிதலம் அடைஞ்சு பயங்கரமாக பயங்கரமாக செதவடைஞ்சிருச்சு ஒரு வருத்தமாக தான் இருந்தது ஆனால் இதை புதுப்பிக்க போகிறாங்க கவர்மெண்ட்டுன்னோன்னா மன மகிழ்ச்சியாக இருக்குது ஊர் மக்களும் கவர்மெண்ட்டும் சேர்த்து புதுப்பிக்க போகிறாங்களா என்ன ஆயிரம் காலத்துக்கு மேலான இந்த கோயிலை இப்போ தான் அதுக்கான நேரம் வந்திருக்குங்கிறப்ப ஒவ்வொன்றத்துக்கு ஒவ்வொரு நேரம் வரணுங்கிறது நமக்கு இப்போதான் தெரியுது இப்போ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தனித்தனி மண்டபங்கள் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகருக்குன்னு ஒரு தனி மண்டபம் அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த முருகர் சிலையில் பார்த்தீங்கன்னா ஆறு முகங்கள் கொண்ட முருகன் சிலை நான் பார்த்ததே கிடையாது நீங்கள் யாரும் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் ஆயிரம் காலத்து ஒரு பழமையான கோயிலில் ஆறு முகம் கொண்ட ஒரு முருகன் சிலை அந்த முருகருக்குன்னு ஒரு தனி மண்டபம் இருந்திருக்கு அந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இன்றைக்கி இடிஞ்சு ஒன்றுமே இல்லாமல் இருக்குது அந்த முருகர் சிலை வெங்காளச்சம்மன் கோயில் இவங்களை இந்த சிலைகள்லாம் எடுத்து தனியாக வச்சு அபிஷேகம் இருக்காங்க பார்க்கவே ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது இந்த கோயில் இப்படி இருக்கிறத நினச்சி வருத்தப்பட்டாலும் இன்னொரு சில வருடங்களில் இந்த கோயில் வந்து புதுப்பிக்க போகிறாங்களாம் அடுத்த மாதம் இந்த கோயிலோட வேலையை ஆரம்பிக்க போகிறாங்க நல்ல வேலை நம்ம முன்னாடியே வந்து இந்த காணொலியும் எடுத்துட்டோம் இது புதுப்பித்ததுக்கப்புறம் வந்து நம்மளால் அந்த காணொலியை எடுத்து போடுவோம் நம்மளால் முடிஞ்ச வேலைகளையும் கூட இந்த கோயிலில் முடிஞ்சால் நாங்கள் செய்வோம் ஏன்னா வெறுமனையாக பார்த்துட்டு போகிறது எங்கள் வேலை கிடையாது கண்டிப்பாக பார்ப்போம் வாங்க இந்த கோயிலில் வந்து ஐயா வந்து அதாவது ஒரு ஆறு ஏழு தலைமுறையாக ரங்கராஜன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காராம் அதாவது சிவன் கோயில் காவலாளியா அவருக்கு பேர் அது உள்ள சுரங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க அதெல்லாம் தான் நம்ம போய் இன்னைக்கு பார்க்க போறோம் இங்கேருந்து சுரங்க வந்து பெரிய கோயிலுக்கு போகுதுன்னு சொல்கிறாங்க கண்டிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா இந்த கோயிலோட அமைப்பை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு திகில் கலந்த ஒரு பயங்கரமாக இருக்குது போய் பார்ப்போம் வாங்க அவங்க உள்ள அவங்க போய் பார்ப்போம் இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா டீட்டெயில வந்து இந்த கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு தலைமுறையாக வந்து ஒருத்தர் தான் காவக்காரராக இருக்கிறான் அதாவது அவங்க பரம்பரையில் வந்தவங்க அந்த ஐயா ரங்கராஜுங்கிற தான் நம்ம மீட் பண்ண போகிறோம் வாங்க பார்ப்போம் ஐயா பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரங்கராஜ் அதாவது இந்த சிவன் கோயிலோட டாவல் சொல்றாங்க இங்க இது என்ன சிவன் கோயில் கேக்குறீங்களா சோழர் காலத்து மிகப்பெரிய சோழர் காலத்தோட ஒரு ஆயிரம் வருடம் கடந்த ஒரு மிகப்பெரிய சிவன் கோயில் ஏன் கோயில் பேர் என்ன இங்க எத்தனை வருஷமா இருக்கிறீங்க கோயில் பேர் வந்து கைலாசன்னாத சிவன் கோயில் ஆஹ் நாங்க எங்க தாத்தா காலத்துல இருந்து ஒரு ஆயிரம் ஆண்டு வரைக்கும் பாத்துக்கிட்டு இருக்கோம் ஓ தாத்தா முன்னாடில இருந்து இந்த கோயில் நீங்கதான் பாத்து மூணு நாலு அஞ்சு தலைமையா பாத்துட்டு இருக்கு கிட்டத்தட்ட அஞ்சு தலைமுறையா அந்த கோயிலை வந்து அதனாலதான் தலைமறையா பாத்துட்டு இருக்காங்க தராமரையா பாத்துட்டு இருக்கு இந்த கோயில் என்ன சிறப்பு ஏன் இந்த கோயில் வந்து இந்த அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்கு அப்பிலேருந்து எப்படியா இப்போ தான் இருக்குது இப்போதான் புதுக்கி போய்க்கு கட்ட ஆரம்பிக்க போகிறான் கட்ட ஆரம்பிக்க போகிறாங்க உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குமா இது நம்ம பட்டி கிராமத்துக்கு சேர்ந்த கோயில் சேர்ந்த கோயில் பதினெட்டுப்பட்டி கிராமத்து சேர்ந்த கோயிலாக இருந்தாலும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்க்க ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும் இந்த அளவுக்கு அடைஞ்ச ஒரு கோயிலை பார்த்ததே கிடையாது ஏன்னா சேதம் அடைஞ்சிருச்சு இன்னைக்கு பரவாயில்ல அதை எடுத்து இன்றைக்கி பண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க இந்த கோயிலை புதுப்பிச்சிக்க புதுப்பிக்க போகிறாங்க நம்ம இதை புதுப்பிச்சதுக்கு அப்புறமா வந்து இதை வீடியோவாக வந்து மறுபடியும் நம்ம தன்னொடி போடுவோம் கண்டிப்பாக பாருங்கள் ஐயா ரொம்ப நன்றி இதை பத்தி சொன்னதுக்கு கண்டிப்பா இந்த கோயில் அப்புறம் கண்டிப்பா வந்து பாக்கிறோம் ஐயா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இங்க இருந்து பெரிய கோயிலுக்கு சுரங்க போகுதுன்னு சொல்லி சொல்றாரு பெரிய கோயில் இந்த இடத்துல இருந்து யாராவது ஓப்பல இருந்தது அதுக்கப்புறம் மூடி வச்சிருக்காங்க யாராவது போகுதுன்னு சொல்றாங்க இருபது கிலோ இருபத்தஞ்சு கிலோமீட்டர்

அடைஞ்சிருக்குன்னு பாருங்கள் ஆனால் அதில் இருக்கிற சிலையை எடுத்து வெளியில் வச்சு அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்காங்க அதில் இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு தலை கொண்ட முருகருங்க ஆறு தலை கொண்ட முருகரை நான் பார்த்ததே கிடையாது நானும் கிட்டத்தட்ட முருகர் பக்கம் தான் ஸோ நான் வரைக்கும் எங்கேயுமே பார்த்தது ஆறு தலை கொண்ட முருகர் பார்க்கவே அவ்வளோ ஒரு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது பார்க்கவே நீங்கள் யாராவது வெளியில் இந்த மாதிரி முருகர் ஆறு ஆறு முகம் கொண்ட முருகர் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் சரிங்களா இந்த கோயிலை பார்த்ததும் எனக்கு ஒரு விதமான சந்தோஷம் இருந்தாலும் கூட ஒரு விதமான வருத்தம் ஆயிரம் காலத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களை கடந்தும் இன்றைக்கி இந்த கோயில் இப்படி தான் இருக்குது ஆக்சுவலாக இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவு எடுத்துருக்கிறாங்க ஊர் மக்களும் நம்ம கவர்மெண்ட்டும் சேர்ந்து தான் அந்த கோயிலை வந்து புதுப்பிக்க போகிறாங்களா அதை நினச்சால் கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது ஏன்னா பார்த்ததும் ஒரு வருத்தம் ஆகிடுச்சு சிவன் கோயில் வந்து இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவன் கோயிலுங்கிறத விட நம்ம தமிழர்களுடைய பண்பாட்டு கோயிலாக இருக்கும் ஸோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் இதை பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது முன்னாடி ரெண்டும் வந்து கோபுரங்கள் இருந்திருக்கணும் இன்றைக்கி அந்த கோபுரங்கள் அதாவது முன் வாசல்னு சொல்லுவாங்க கிட்ட நுழைவு அது இருந்திருக்கணும் அது இருந்ததுக்கான தடயங்கள் இருக்குது ஏகப்பட்ட மண்டபங்கள் இருந்திருக்கு அதாவது ஒரு கோயிலாம் ஏகப்பட்ட மண்டபம் முருகம் முருகன் இருக்குது தட்சிணாமூர்த்திக்குன்னு சொல்லிட்டு தனித்தனி மண்டபங்கள் இருக்கும் அந்த மாதிரி இருந்து எல்லாமே சிதலம் அடைஞ்சு சிவன் கோயில் கோபுரம் மட்டும் இன்றைக்கும் மாதிரி நிற்கிது இங்கே பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குது ஏன்னா இது ஆயிரம் வருடங்களை கடந்த மாதிரி தான் இருக்கும் ஏன்னா கல்வெட்டுகளும் இருக்குதில்ல அந்த கல்வெட்டு பார்த்திங்கன்னா அளவுக்கு படிக்க முடியல ரொம்பவும் சதலமடைஞ்சிருக்கு எவ்வளோ நுண்ணுர்கள் வந்து படித்து பார்த்துருக்காங்க நான் முடியலை இதை இதை கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து புதுப்பிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மறுபடியும் இதே வீடியோவை மிக மகிழ்ச்சியோடு போடுவோங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி